உங்களுக்கு வாழ்க்கையை புரிய வைக்கிறது. ஒரு பெண் துறவி இருந்தார். அவர் ஒரு புத்தர் சிலையை எங்கு சென்றாலும் எடுத்துச் செல்வார். அதற்கு ஒரு தங்க இழையை போர்த்தினார். தங்க இழையை போர்த்திவிட்டு அதை தங்க புத்தர் தங்க புத்தர் என்று அழைப்பார். அவர் ஒரு பௌத்த மடாலயத்திற்கு சென்றார். அங்கே ஆயிரக்கணக்கான புத்தர்கள், அதிலே தன்னுடைய புத்தரையும் வைத்து பிரார்த்தனை செய்தார். அப்போது தினமும் ஊதுவத்தியை ஏற்றுவார், சாம்பிராணியை ஏற்றுவார். தான் ஏற்றுகிற தன்னுடைய சாம்பிராணி எல்லா புத்தர்களுக்கும் போய்விடக் கூடாது என்பதற்காக ஒரு குழாயை செய்து தன்னுடைய புத்தரின் மூக்கில் பொருத்தி அதற்கு மட்டும் அந்த சாம்பிராணி புகைப்படும்படி செய்தார். நாளடைவில் புகைப்பட்டு புகைப்பட்டு தங்க புத்தர் கருமூக்கு புத்தராக ஆனது என்பது ஒரு ஜென்கதை. ஆயிரம் புத்தர்கள் இருக்கிறார்களே, அதை வழிபடக்கூடாதா? ஆனால் நாம் நம்முடைய புத்தரை எடுத்துச் செல்கிறோம், நம்முடைய கடவுளை எடுத்துச் செல்கிறோம், நம்முடைய நம்பிக்கையை எடுத்துச் செல்கிறோம். ஒரு வகையில் பார்த்தால் நாம் வேறொரு வீட்டிற்கு போகும்போது கூட தூங்க முடிவதில்லை. ஏனென்றால் நம்முடைய இருட்டை வீட்டிலேயே வைத்து விட்டு வந்து விடுகிறோம். அதனால் நம்மால் தூங்க முடிவதில்லை. அந்த கருமூக்கு புத்தருடைய கதை போலத்தான் பல நேரங்களில் நாம் பலவற்றை பற்றி கொண்டிருக்கின்றோம், உதிர்க்க முடியாமல் இருக்கின்றோம். ஹைக்கூவை பொறுத்தவரை அது அந்த ஒரு நேர விழிப்புணர்வில் தோன்றியது என்பதற்கு அற்புதமான ஒரு கவிதை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கவிதை நாம் அனைவரும் அறிந்ததுதான். அதில் உதிர்ந்த பூ கிளைக்கு திரும்புகிறது, வண்ணத்து பூச்சி என்பதுதான். இந்த கவிதையை வாசிக்கிற போது நாம் எத்தனையோ முறை வண்ணத்து பூச்சி கிளையில் அமர்வதை பார்த்திருக்கிறோம். ஆனால் அப்படி அமர்கிற போது அதை பூவாக நினைத்தது இல்லை, வண்ணத்து பூச்சியாக தான் பார்க்கிறோம். ஆனால் இந்த கவிதையை வாசித்த பிறகு நாம் இனிமேல் பார்க்கிற போதெல்லாம் வண்ணத்து பூச்சியை பறக்கும் பூவாகவும் பூவை அமர்ந்திருக்கிற வண்ணத்து பூச்சியாகவும் பார்ப்போம். அதுதான் இந்த ஹைக்கூ ஏற்படுத்துகிற தாக்கம். ஹைக்கூவுக்கு என்று இலக்கணம் இருக்கிறது. முதலடி ஐந்தசை, இரண்டாம் அடி ஏழசை, மூன்றாம் அடி ஐந்தசையில் இருக்க வேண்டும். பொதுவாக கிகோ என்கின்ற ஒன்று முக்கியம். அது பருவ காலத்தை குறிப்பதாக இருக்கிறது. நீங்கள் ஜப்பானிய ஹைக்கூவை பற்றி மணி சண்முகம் அவர்கள் குறிப்பிட்டார். அதில் எல்லாம் பருவ காலங்கள் இடம்பெறும். ஒரு அழகான கவிதை, நீ இரு நான் போகிறேன், இரண்டு இலையுதிர் காலங்களா என்பது. ஒரு துறவி அவர் செல்கிறார். அந்த இடத்தில் இலையுதிர் காலம் தொடங்கிவிட்டது. அவர் சொல்கிறார், நீ இரு நான் போகிறேன். ஒரு துறவியும் இலையுதிர் காலம் போலத்தான் அனைத்தையும் உதிர்த்து விட்டவர். அவர் அந்த இலையுதிர் காலத்தை பார்த்து நான் போகிறேன் என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், இலையுதிர் காலத்தை பார்க்கிற போதெல்லாம் தான் உதிர்த்தது நினைவுக்கு வரும். துறவு என்பது உதிர்த்ததையும் நினைக்காமல் இருப்பதுதான். தியாகம் என்பது செய்ததையும் நினைவு கொள்ளாமல் இருப்பதுதான். அதனால் அவர் அந்த இலையுதிர் காலம் மட்டும் இருக்கட்டும், வேறு எங்காவது நான் போகிறேன், ஏனென்றால் உன்னை பார்க்கிற போதெல்லாம் நான் துறவு அடைந்து விட்டேன் என்று எனக்கு அது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது முக்கியமானது, ஹைக்கூவிலே ஒன்றை பார்க்கிறோம், அது ஏற்படுத்துகிற உணர்ச்சியை சொல்வதில்லை, அந்த காட்சியை மட்டும்தான் நாம் படம் பிடித்து காட்டுகிறோம். அதற்கு ஓர் உதாரணம் தான் பாஷோ எழுதிய ஒரு கவிதை. நான் வேலியிலே படர்ந்திருந்த நசூனியா பூவை உற்று பார்த்தேன் என்பதுதான் அந்த கவிதை. நாம் பல நேரங்களில் சாலைகளில் பயணம் செய்வோம். அப்போது சாலை ஓரமாக அழகான களைகள் பூத்திருப்பதை பார்ப்போம். அந்த களைகளின் பூக்கள் மிகவும் அழகாக இருக்கின்றன. ஆனால் நாம் அவற்றை களை என்று ஒதுக்கி விடுவோம். இயற்கையை பொறுத்தவரை கலை என்பது எதுவுமே இல்லை. ஏனென்றால் இயற்கை தரம் பிரிப்பது இல்லை. அதை பொறுத்தவரை ஒரு அருகம்புல்லும் பைன் மரமும் ஒரே உயரத்தில் தான் இருக்கிறார்கள். அந்த நசூனியாவை பார்த்தேன் என்று சொல்கிற போது சில நேரங்களில் கலைகளின் அழகை கூட நாம் பார்க்க மறந்து விடுகிறோம். அவற்றிலும் ஓர் அழகு இருக்கிறது. ஆனால் தேனீக்கள் எப்போதுமே மலர்களை தரம் பிரிப்பதில்லை. அவர் காட்டு பூக்களிலும் மகரந்தத்தை சேகரிக்கின்றன, களைகளிலும் மகரந்தத்தை சேர்க்கின்றன. ஏனென்றால் அவை உண்மையிலேயே அழகின் உபாசகர்களாக இருக்கின்றன. அடுத்தது இன்னொரு கவிதை, மிக நுட்பமான கவிதை. அது தமிழில் எழுதப்பட்ட ஒரு கவிதை.
நிகழ்காலத்தை குறிப்பது ஹைக்கூ என்பதற்கு உதாரணம், நல்ல வெயில், காகம் பறந்தது, எது நிழல் என்பதுதான் அந்த கவிதை.
பெற்றது. ஒரு அடர்த்தி மிக உரை வழங்கி அனைவரையும் மகிழ்வித்த ஐயா இறையன்பு அவர்களுக்கு ஒரு பலத்த கரவோசையோடு அன்பை தெரிவித்துக் கொள்ளலாம். ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நிறைவுரை. திரைமனதோடு கவிமனதையும் கரைத்து கொண்டவர் இவர். கவிதைகளை கவிஞர்களை தொடர்ந்து நேசிப்பவர். லிங்கு செல்ஃபி எடுத்துக் கொள்கிறது மரம் உள்ளிட்ட ஹைக்கூ நூல்களை எழுதியவர். செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கி செல்கிறது எறும்பு என்று எழுதியவர். குழந்தைகள் விளையாடும் மரத்தடியில் பழத்தை நழுவ விடுகிறது அணில் என்று எழுதியவர். மரத்தடியில் வகுப்பெடுக்கிறார் ஆசிரியர், கற்றுக் கொடுக்கிறது மரம் என்று எழுதியவர். கவிக்கோவை தனது ஞான தகப்பனாக கொண்டாடுபவர். கவிக்கோவின் மொழி பருகி தன் நொடிகளை கவிதிசை நோக்கி நகர்த்தும் மனதுக்காரர். கவிக்கோவுக்காக விழா எடுக்க வேண்டும் என்கிற தனது ஆழ்மன உணர்வின் அலைவரிசைகளை இப்படி கவிக்கோ ஹைக்கூ கவிதை போட்டிகளை நடத்தி தனது பேரன்பை சித்திரமாக்குபவர். இந்நிகழ்வின் முழுமை நம் அனைவரின் பெருமை. இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை நிறைவுரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
மிக ஒழுங்கான ஒரு பேச்சுக்கு பிறகு நான் வந்திருக்கேன். ஆனால் அவங்களே எடுத்து கொடுத்தாங்க, ஒழுங்கற்ற ஒழுங்கு கூட ஒரு ஒழுங்கு தான். அந்த வகையில் அவங்க மிக அழகா சுத்தம் செய்யப்பட்ட ஒரு இடத்துல ஒருத்தர் வந்துட்டு சருகுகளுக்காக மரம் உதுத்தார் இல்லையா, அந்த மாதிரி உதுக்க போறேன் நான். மிக அழகாக இந்த நிகழ்வு நடந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷம். இந்த விழாவில் வந்து பேசணும்னு சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய கதையை வந்து திரைக்கதையாக்கி படமாக்கலாமான்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் போச்சு. இதே என்பவங்களுடையது அது நிகழாமல் போயிடுச்சு. நிகழும் பின்னாடி ஏதாவது சந்தர்ப்பத்தில். அதாவது மிர்தாத்தின் புத்தகத்தில் ஒரு வாசகம் இருக்கும், எந்த வாளாலும் காயப்படுத்த முடியாத ஒரு சுதந்திர காற்றை போல் இருங்கள் என்று. அப்படிதான் நான் அவங்கள பார்க்குறேன். அவங்களுடைய பதவியில் இருந்தாலும் அதுக்கு முன்னாடியும் அவ்வளவு அற்புதமாக அவருடைய பணியை அவ்வளவு ஒழுக்கமாக சரியாக செய்யக்கூடிய தகுதியான ஒரு நூற்றி ஐம்பது புஸ்தகங்கள் எழுதுனதுக்கு பிறகும் இதில் எழுத்தாளர்னு போட்டப்போ காலம்தான் தீர்மானிக்கணும், அந்த வார்த்தை வேணான்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்துல் சமது அவர்கள், பிருந்தா சாரதி மிக சொல்லுவாங்க அடிக்கடி அவங்கள பற்றி. நானும் வந்து ஐயாவுடைய மேடையில் அவங்கள பார்த்துருக்கேன். மிக அற்புதமான உரை இன்னைக்கு நிகழ்த்தினது. பிரியா பவானி சங்கர், நான் வந்து நார்த்துலேருந்து ஹிந்தியிலேருந்து மலையாளத்துலேருந்துலாம் கூப்பிடுவேன். நான் ரன் எடுத்தப்ப அவங்க இல்லை. ஆனால் என் படத்துடைய ரன் படத்துல ஹீரோயின் பேர் பிரியா. என்னுடைய படங்களில் பிரியாங்கிற பேர் இல்லாமல் என்னுடைய படத்துல ஹீரோயின் பேர் இல்லாமல் இருக்காது. அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அந்த பிரியாங்கிற பேர். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஒரு ஹீரோயின்னா நீங்கள் சொன்னீங்க, அவ வந்து இந்த உலகம் வந்து எப்படி அவங்கள பார்க்குதுன்னு சொல்லி. நான் அவங்கள மேடையில் பார்த்துட்டு மிக இவ்வளவு தெளிவாக இவ்வளோ அறிவோடு இருக்காங்களே, கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். கூடிய விரைவில் என்னுடைய அழைப்பு அடுத்த கைக்கு தொகுப்புகளில் அடுத்த படத்துக்கு கூட இருக்கலாம் நிச்சயமா. தேர்வுக்குழுவில் இடம்பெற்ற ரவி சுப்ரமணியம் சார், எனக்கு வந்து கும்பகோணத்துலேருந்து அப்போவே நாங்கள்லாம் கவிதைகள் எழுதிட்டு இருக்கும்போதே தெரியும். இப்போ பாடினா அவருடைய பாட்டு, அவர் அவர் பாடினார் இல்லையா, அது அவருடைய கவிதை தான். மிக அற்புதமான ஒரு கவிதை அது. மணி சண்முகம் அவர்கள், அவர் வந்து அவருக்கு அந்த போலீஸ்ன்னு சொன்ன உடனே ஒரு முகமுடி மாதிரி ஒரு முகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும் ஒரு சிலருக்கு. ஆனால் இன்னைக்கும் அவர் ஒரு ஹைக்கூ கவிஞர் தான். அவ்வளவு நேர்மை, அவ்வளவு உண்மை, அவ்வளவு தூய்மை, அப்படி ஒருத்தர். இளங்கோ கிருஷ்ணன் இங்கே வரல. பிருந்தா சாரதி, நான் வந்து நான் ரொம்ப லிங்குசாமி லிங்குசாமின்னு முன்னாடி வைக்கிறாங்க ஒழிய, இந்த நிகழ்வுன்னு ஆரம்பிச்சிச்சுன்னா முழுக்க இந்த வேலையை எடுத்து செய்யறது வந்து அவர் தான் அவ்வளோ அற்புதமாக செய்வார். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பிருந்தா கையில் ஒப்படைச்சிட்டா போதும், அப்படி பண்ணுவாங்க. சிவகுமார் சார், ஒரு அவர் சொன்ன மாதிரியே ஒரு விமானத்தில் பயணிக்கும் போது தான் என்னை பக்கத்தில் வந்து பேசினார். ஏதோ நம்ம ரன்னு பற்றியோ ஆனந்த பற்றியோ சண்டைக்கோழி பற்றியோ சொல்ல போகிறாரு பேச போகிறான்னு பார்த்தா மூணு பற்றியும் பேசல. ஏன்னா அவர் டைரக்டராகவே பார்க்கல. ரொம்ப எனக்கு எப்பயுமே வந்து என்னென்னா, ஒரு டைரக்டருங்கிறதுனால ஒரு சில கவிதைகளை வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சுற்றியுள்ள நண்பர்கள் கூட இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறாங்களோன்னு தோணும். சிவகுமார் சார் மாதிரி யாராவது ஒருத்தர் சினிமா பற்றியே பேசாமல் கவிதையை பற்றி பேசும்போது மட்டும்தான் நம்மளும் கொஞ்சோண்டு கவிதை எழுதியிருக்கோங்க நம்பிக்கை அப்போ கொஞ்சோண்டு வரும்.
யார் ராமன்? அவர் என்ன பண்ணாரு?